தமிழகம் கெட்டுப்போனதுக்கு ஒரு காரணம் இந்த வாக்குத்தத்தம் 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 என்கிற வார்த்தைகளை கேட்கறதுக்கு நல்லா இருக்கு யாராவது ஒரு வாக்குத்தத்தை இப்படி சொல்லிக்க மறந்துடும் அது தான் கட்டளை மிகுந்த வாக்குத்தத்தம் அப்படி போட மாட்டாங்க உன் கண்ணீரெல்லாம் துடைக்கப்படும் நீ இனி அழுது கொண்டீரா இதெல்லாம் போடுவாங்க எல்லாமே பாசிட்டிவ் வாக்குத்தம் மாத்திரம்தான் போடுறத எவ்வளவு பெரிய ஊழியராக இருந்தாலும் சரி எவ்வளவு சிறிய ஊழியராக இருந்தாலும் சரி அவர் பார்ப்பாரு எழுந்து உடனே புறப்பட்டு போ அப்படி வாக்குத்தம் வந்திருக்குதா ஹலோ நம்மளும் இன்றைய ராசி பலன் என்னன்னு தினத்தந்தியில் பார்க்கறது மாதிரி தான் ஹிந்து பேப்பர்லயும் இன்றைய ராசி பலன் போடுறோம் அதான் பிரச்சனை அதாவது என்ன படித்தவங்களுக்கும் படிக்காதவங்களுக்கும் அந்த ராசி பலனை பார்த்து நடக்கிறத நாம் பூரணமாக நம்புகிறவர்கள் எங்கேயிருந்து இருந்து வந்தோம்ல அதனுடைய மூலமே அதுதான் அதனால நமக்கு இந்த ராசி பலன் பார்க்கலன்னா ஹலோ நீங்கள்லாம் பார்க்கறத பார்த்தா நீ காலையிலே கேலண்டர் பார்த்துட்டு வந்திருக்கீங்க போல தெருது இந்த வாரத்துக்கு என்ன வாக்குத்தான் வார வாரம் இவருக்கு வாக்குத்தம் வேணும்னாட்ட பாவிகளா

நல்ல கவனியங்க எங்கேயோ கிறிஸ்தவத்தை சத்துரு ஆவிக்குரிய போர்வெயே போத்தி இழுத்துக்கிட்டு போய் பளைய வழியில் தள்ளி விட்டான் என்று தைரியமாகச் சொல்வேன் and we are duped we think that is spiritual no sir no thousand times no bear with me that's all because that is a truth எங்க இருந்துயா படிச்சீங்க

ஜனங்கள் கிறிஸ்துவனுடைய சட்டத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஐ பிரைஸ் காட் ஃபார் தட் காட்லி மேன் ஹூ காட் த ரெவல்யூஷன் நல்ல கவனிங்க நான் சொல்லிட்டேன் நான் சொல்கிறது குண்டு போடுற மாதிரி தான் இருக்கும் தே நோ வாட் ஐ ஆன் என்னை மேன்மைப்படுத்துறதுக்காக சொல்லலை என் இருதயத்திலேயும் என் எலும்புகளிலேயும் அக்குனி நீ எரிகிறதுனாலே சில வேளைகளில் நான் காரசாரமாக பேச வேண்டியிருக்கிறது நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் ஜாய் டிவி உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்